நண்பர்களுக்கு வணக்கமுங்க. நம்மளோட ஃபார்ம் பேர் வந்து பார்த்திங்கன்னா நந்திராஜா கேட்டில் ஃபார்முங்க. இது எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு கேட்டிங்கன்னா கரூர் டு கோயம்புத்தூர் பைபாஸ் இல்லைங்க, தென்னிலை அப்படிங்கிற ஊரில் இருந்துங்க ஒரு ஏழு கிலோமீட்டர் அருகில் கார்வெளி அப்படிங்கிற ஊரில் நம்மளோட ஃபார்ம் அமைஞ்சிருக்குதுங்க. நம்மக்கிட்ட இன்றைக்கான விற்பனைக்கான பதிவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல் செவலை கிடாரி, தலையீத்து கிடாரிங்க, தலைச்சங்கிடாரிங்க. இந்த கன்று ஈன்றதுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்ல குணவண்ணமுங்க, அழகான கிடாரிங்க. பார்க்குறக்கு நல்ல லுக்கான கிடாரி, நல்ல முக அமைப்புங்க, கொம்பு அமைப்பு, அதே மாதிரி குணமணம் பாருங்க. எங்கே தொட்டு நீ வேணாலும் ஒரு துளியோடு நகராதுங்க. உடல் கூச்சமுங்க, மடி கூச்சமுங்க, அறவா கிடையாதுங்க. அவ்வளோ ஒரு குணமுங்க, அவ்வளோ ஒரு அழகுங்க. நீங்கள் வந்துங்க இப்போ நீங்கள் முதல் தடவை காங்கேய மாடு தேர்வு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி குணமான மாடு வாங்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பழகறக்கு ஈஸியாக இருக்குமுங்க. நீங்கள் நேரில் வந்து ஒரு மாட்டுக்கு ரெண்டு மாட்டுக்கு மாட்டை செக் பண்ணி கூட வாங்கிக்கலாமுங்க. நல்லா புற வேத்தமுங்க, வால் இறக்கமுங்க, நல்லா ரெட்டத்தமிழுங்க, எல்லா அமைப்பும் உண்டுங்க. நல்லா புற மாட்டில் அருமையான மாடு, மின் போர்ஸ் புற போர்ஸ், அதாவது ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா மாடு பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குமுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா சுழி சுத்தமாக இருக்குதுங்க. இரண்டு பல்லுங்க, தலைச்சங்கடாரி, இரண்டு பல், நல்லா குணமான கிடாரி, தெளிவான கிடாரிங்க, தரமான கிடாரிங்க. ஒரு குழந்தைங்க முதற்கொண்டு பிடிச்சிக்கலாமுங்க. குணத்தில் அருமையான குணமுங்க. ஒரு துளியோட படபடப்புங்க, தலையாட்டுறதுங்க, இந்த மாதிரி எந்த கெட்ட குணங்களும் கிடையாதுங்க, கெட்ட சுழிகளும் கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து கிடாரி ஒரு மடத்துக்கு ரெண்டு மடத்துக்கு வந்து தெளிவாக பார்த்து கூட தேர்வு பண்ணிக்கலாம். நம்மகிட்ட நம்மகிட்ட எப்போவுமே காங்கேய மாடு இருக்குமுங்க. யார் வேணாலும் எப்போ வேணாலும் காண்டாக்ட் பண்ணி தேர்வு பண்ணிக்கலாமுங்க. இந்த கன்று ஈன்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருபது நாட்கள் கால அவகாசம் இருக்குதுங்க. நல்லா தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கமுங்க.